எவன் நல்லவன்னு தெரியாதுங்க. பக்கத்துலேயே இருக்கான், எவன் நல்லவன்னு தெரியாது. ஆனால் நம்ம நல்லவனாக இருந்துப்போமே. நண்பன் சொல்கிறான். என் ஹாஸ்பிட்டலில், என் ஆஃபீஸில் என்னோட கூட வேலை செய்கிற 15 வருஷம் கூட வேலை செய்கிறான் என் கூடவே. அவன் ஃபேமிலி என் ஃபேமிலி எல்லாம் நல்லா தெரியும். ஆனால் நம்ப முடியல. இன்னி வரையும் அவன் நல்லவனா கெட்டவனானே தெரியல. ஆமாங்க, திடீர்னு வந்தான் ஒரு நாள், வா யோகா கிளாஸில் சேரலான்னா. ஏண்டான்னு, யோகா நல்லதுண்ணா. நான் சொல்றேன், எனக்கு யோகா வேணாம். சரி வா வேணாம். ஒன்றும் இல்லைங்க, அவன் எங்கேயோ போய் 3000 ரூபா குத்தி சேர்த்துட்டு இருக்கிறான். நான் சேரல, எனக்கு 3000 ரூபா லாபம் தானே, வா. திடீர்னு சொல்கிறான், மோடி சார் கூட சொல்லியிருக்காருன்னு. டேய், நான் சொன்னேன் 500 ரூபா செல்லாதுன்னு சொன்னோன்னே நீ தானே கோச்சிக்கின அவர் மேலே என்ன, அது அப்போ இது இப்போ வா அப்படின்னா. ஒரு நல்ல ஷர்ட்டு போனால் என்ன இந்த கலரில் வாங்கியிருக்காருன்னு. நல்லவனா கேட்டானான்னு இது வரையும் தெரியாது. அன்றைக்கி ஒரு நாள் வச்சான் சார் அப்போ ஆப்பு எனக்கு காலையில் 10 மணிக்கு டீ குடிச்சிட்டு வந்தேன் ஆஃபீஸ் போயிட்டு. எங்கடா போய் இந்த சீட்டில் இல்லை அப்படின்னா. ஏன் அப்படின்னா, எம்டி உன்னை கேட்டு சீட்டுக்கு வந்தாருன்னா. பயந்துட்டேன். ஏன்னா எம்டி சாதாரணமாக ஸ்டாஃபுங்க சீட்டுக்கெல்லாம் வரமாட்டார். என்ன சொன்னாருன்னா, எங்கன்னு கேட்டார். சொல்லிட்டேன், வெளியில் போயிருக்கேன்னு சொன்னேன். ஆனால் இன்றைக்கி கோபமாக இருந்தாருன்னா. சார் டீ குடிக்கல, சாப்பாடு சாப்பிடல, அப்படியே தொங்கி போய் உட்காந்துட்டேன். இவன் ஒவ்வொன்றா சொல்கிறான், ஒருவேளை நீ இந்த உடம்பு சரியில்லைன்னு Pattimandram த்துக்கெலாம் போறியா, அதெல்லாம் தெரிஞ்சிச்சா அப்படின்றான். திடீர்னு 2 ஹவர் கழிச்சு சொல்கிறான், இப்போ தான் அவர் இன்னைக்கு ஃபுல்லாகவே கோபமாக இருக்கார், இப்போ தான் டெஸ்பேச்சில் 2 பேரை டிஸ்மிஸ் பண்ணாரான்னா. சரி நம்மளுக்கு போயிடுச்சுன்னு. சார் சாதாரணமாக அவன் எப்படின்னா 4:59க்கே டைம் ஆஃபீஸில் போய் நிற்கிறவன். ஏன்னா 5 மணிக்கு வீட்டுக்கு போகணுன்னு. அன்றைக்கி பார்க்குறான் 5 மணி ஆயிடுச்சு போகல. என்னடா போகலன்னா, இரு இரு எம்டி உன்னை கூப்பிட்டு அப்படின்னா. அதாவது நம்ம என்ன நாசமாக போகணுன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு போகலான்னு. ஆனால் சிரிச்சா மாதிரியே தான் சொல்கிறான். அப்புறம் எம்டி கூப்பிட்டார். போனேன் அவர் மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னாரு. ஒன்றும் இல்லைங்க, என்னோடய ஒரிஜினல் பர்த்டே வேறு, இந்த சர்டிஃபிகேட்டுங்கன்னு ஒரு பர்த்டே கொடுப்பான்ல, அந்த பர்த்டே அன்னைக்கு எப்போவுமே எந்த ஸ்டாஃபோட பர்த்டேன்ற லிஸ்ட்டை டேபிளில் வச்சுருவாங்க எம்டிக்கு. அவருக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு விஷ் பண்ணுவார். அன்றைக்கி என் பேர் இருந்திருக்கு. நான் வந்தேன். இவனை பார்த்தா ஆர்வமாக பார்க்குறான், வேலை போச்சா, சஸ்பெண்டா, என்ன நடந்திருக்கும் இவனுக்கு, ஆர்வமாக பார்க்குறான். என்னாச்சு அப்படின்னா, ஒன்றும் இல்லைடா பர்த்டேன்னு சொன்னார்னு அப்படியே இறங்கிட்டான். ஆனாலும் விடலைங்க அவன். வெளியில் இருக்கிற பிள்ளையாருக்கு ஒரு ரெட்டை தேங்காவாக ஓட அப்படின்னா. ஏண்டான்னு நான் வேண்டிக்கினேன்னா. இது இன்னி வரையும் தெரியாது அவன் நல்லவனா கெட்டவனா. நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போனோம் சார். ஆஃபீஸ் மேனேஜர் என்கிட்டே கேட்குறாரு, இந்த ஆஃபீஸில் என்னை தவிர என்ன மாதிரி ஒரு நல்லவன் உண்டா அப்படின்னு. திருடன் என்ன சொல்லுவீங்க? சிரிச்சா மாதிரியே சொல்கிறார். சரி விடு சார், உன்னை தெரியாதா சார் எனக்கு, விடு சார், அதாவது உன்னை தெரியும்னு அர்த்தம் இல்லையா. வாழ்க்கை என்பதை கூட சிரிச்சுக்கிட்டே எடுத்துக்கணும். சில பேர் எலியும் முடியாமவே இருக்காங்க. இல்லை, ஜாலியாக எடுத்துக்கணும்.
ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கணும். என்னை பார்க்குற எல்லாருங்க யூஎஸ்லலாம் ஆடியன்ஸ் கேள்வி கேட்பாங்க. சுகிசிவன் ஐயா கேள்வி கேட்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்தாலித்தனமாக கேள்வி கேட்பான். சபரிமலைக்கு பெண்கள் போவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நம்முடைய ஆன்மீகம் ஏன், இப்படிலாம் கேள்வி கேட்பான். என்ன கேட்குற எல்லாம் ஒட்டு மொத்தமாக பேசிட்டு எப்படி சார் வீட்டுக்கு போகிறேன்றான். ஒய்ஃபை இவ்வளோ கிண்டல் பண்ணுறீங்களே எப்படி? நான் சொல்கிறேன் அதான் புரிதல். அந்த புரிதல் இருந்துச்சுன்னா மகிழ்ச்சிங்க வாழ்க்கை. புரிஞ்சிக்க முடியலன்னாலும் கவலை இல்லை, புரிஞ்ச மாதிரியே நடிச்சிக்கணும், வேறு வழி கிடையாது. அப்படிதான் இருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்களாமே உண்மையானா? தெரியாது. இல்லை இல்லை, நான் சொன்னேன், நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன்டா. ஏன் திடீர்னு அப்படி கேட்குறேன்னு? இல்லைடா மீதி 6 பேராவது நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும். சார் ஒரு காலத்தில் ஒய்ஃபை சினிமா கிட்டும் போது பெரிய விஷயம் சார். கூட்டு கொடுத்தனத்தில் ஒய்ஃபை தனியாக சினிமா கூட்டி போனோம் வச்சுங்கன்னா எவ்வளோ பெரிய டென்ஷன் ஜாப்பு தெரியுமா? ஒய்ஃபு கூட்டின்னு போயிடும், ஒரு வார்த்தையில் சொல்லிவிடுவா. ஒவ்வொருத்தர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். எங்கள் அப்பா சோப்பாவில் எடுக்கிறார், படத்துக்கு போயிட்டு வரேன். என்ன என்ன படம்? அவருக்கு எல்லாம் சொல்லணும். என்ன படம், யார் நடிச்சது, எத்தனை ரீலு, ஏதோ ஃபிலிம் நியூஸ் ஆனந்த மாதிரி உட்காந்து சும்மா தேவையில்லாமல் கேள்வி கேட்டுன்னு என்ன படம்? இங்கிலீஷ் படம்பா. ஆ, அவர் பர்மிஷன் கொடுத்துட்டார். அம்மா படத்துக்கு போயிட்டு வரேம்மா. உள்ளேருந்து எங்கள் அம்மா, நீ தங்கச்சியும் கூட்டி போ. ம், ஒய்ஃபு கூட படத்துக்கு போகிறேன், தங்கச்சி கூட என்ன கூட்டின்னு போகிறது? டக்குன்னு நானும் புத்தாலின்னு நினச்சின்னு, இல்லைம்மா இங்கிலீஷ் படம் போகிறேம்மா அப்படின்னா. உன் ஒய்ஃபு மட்டும் என்னடா விளக்காச்சா கூட்டின்னு போடா. வேறு வழி இல்லைங்க, போய் சொல்லுங்க. ஏன்னா ஒய்ஃபு மூஞ்சி பார்க்குறேன் உக்கிரமாகுது, பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் சொன்னேன், இல்லைம்மா பேய் படம், அப்போ அதையே கூட்டின்னு போனாங்க. எவ்வளோ போய் சொல்லி இதுவே இவளுக்கு கோபம். பேய் படம்னு சொன்னையே ஏன் சொன்னேன், உங்கள் அம்மா உடனே அதையே சொன்னாங்களே. இதே தான் ஸ்கூட்டர் எடுக்கும்போது என் கதவு திறக்குது, என் தஞ்சி ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணி தெருமுனை கூட போல் என் ஒய்ஃப் சொல்லுது, உன் தங்கச்சி மூந்து பார்த்தீங்களா அப்படி இருக்குது அப்படிச்சு. நான் பிறந்ததுலேருந்து பார்த்துன்னு அது அப்படி தான் இருக்குது. அது எப்போ நல்லா இருந்ததுன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் சார், சில பேர் ஒய்ஃப் வந்து மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னுவான், வருத்தப்படுவாங்க. ஒய்ஃபு மரியாதையாக கொடுக்க மாட்டேது, எதிர்பார்க்கறது தப்பு. ஒய்ஃபுக்கிட்டலாம் நாங்கள் ISO ஸ்டாண்டர்ட்லேயே மரியாதை எதிர்பார்க்க முடியும்? ஏதோ நம்மளை புருஷனா கொஞ்சம் பவ்யமாக வச்சுருக்காங்களே, அது வரையும் பெஸ்ட்டு. ஏதோ பெருந்தன்மையாக நம்மக்கிட்ட ஒய்ஃபாக இருக்காங்க, சும்மா சண்டை போடக்கூடாது போய், ஒரு அளவு தான் எல்லாத்துக்கும். நானும் அடங்கி போயிடுவேன், ஒன்றும் பண்ண முடியாது.
சார் மாமனார் வீட்டிலே நம்மளை வச்சு செய்வாங்க சார். சில வாட்டி திடீர்னு கூப்பிட்டு அவங்க சைடு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, நமக்கு யாருன்னே தெரியாதுங்க. மாப்பிள்ளை நீங்கள் கண்டிப்பாக வரணும்னுவாங்க. யார் மாமா யாருன்னே தெரியாது, பரவாயில்ல சரி எங்களுக்கு தெரிஞ்சால் போதாதா அப்படின்னுவாங்க. அங்கே போய் எப்படி கல்யாணத்தில் தெரியாத மூஞ்சிக்கிட்ட போய் சாப்பிட்டு வேறு வழி இல்லை. இந்த கல்யாணத்துக்கு நம்மளுக்கு ஒரு சஃபாரி ஒன்று எடுத்து கொடுத்தாங்கல்ல, அதை போட்டுக்கின்னு கூட போகணும். இந்த ஜிம்மு பார்லெல்லாம் பவுன்சருங்க இருப்பாங்க சார் கையில், அந்த மாதிரி கூட நம்மளை முதல் பந்தியில் சாப்பிட வச்சு ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு நம்மளுக்கும் கணக்கு சொல்லி ஒரு தேங்காய் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. மரியாதைலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது மரியாதையெல்லாம். மனைவி சொல்ல மந்திரம், எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், உங்கள் அப்பாவுக்கு சொன்னது அது, உனக்கு இல்லை, வாய மூடு. இந்த கொரோனா காலம் வந்ததில் என் ஒய்ஃபை அனாவசியமாக சமூக இடைவெளின்னு ஒரு பேருக்கு சொன்னாங்க. பால்காரன் நிறுத்திட்டா, சர்வெண்ட்டை நிறுத்திட்டா. சர்வெண்ட் அதுவே கேட்குது, அம்மா ஆனால் நல்லவா சொல்லலாம், சம்பளம்லாம் கொடுத்துட்றம்மா, நீ வர வேண்டான்னு சொன்னான் சர்வெண்ட்கிட்ட. அது இன்னும் நல்லது. இல்லைம்மா நீங்கள் தனியாக எப்படி சார் இருக்காருமா, அதே நம்ம சர்வெண்ட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு. சார் பேப்பர்காரன் நிறுத்திட்டாங்க, பால் பாக்கெட் போகிறவன் என்னங்க பண்ணுவான், தெருவில் இருக்கு கேட்டில் இருந்த பையில போட போகிறாங்க சார், அவனையும் நிறுத்திட்டான். என்ன காலையில் எழுந்துருங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க, ஒரு வாக்கிங், பேப்பர் வாங்குங்க, அப்படியே பால் வாங்குங்க. சார் பேப்பர் கூட லேட்டாக போய் வாங்கிக்கலாங்க, இந்த பால் 6:30க்குள்ளே போடலன்னா மூடிட்டு போடுறான், அதுக்கு ஒரு திட்டு வாங்கணும். சரியா? காலங்காலில் எழுந்து கொரோனாவில் தான் கொஞ்சம் தூங்கணும். காலங்காலில் எதுக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு பார்த்தேன். 4 நாள் போனேன். அப்புறம் நானே டக்குன்னு என் ஒய்ஃபுக்கிட்ட, உனக்கு இந்த ஜி ஃப்ளாட்டு சகுந்தலா பழக்கமா அப்படின்னு. ஏன்? இல்லை டெய்லி அரை ஹவர் பேசிட்டு இருக்குது என்ன அப்படின்னு. அவ்வளோதான். அடுத்த நாள்லேருந்து பால்காரன் வந்துட்டான். இல்லைங்க, இந்த மாதிரி டெக்னிக் இருக்குது, வேறு வழி கிடையாது. கோயிலுக்கு போகிறோம் சார், கோயிலுக்கு குடும்பத்தோடு போகிறோம், ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகிறோம். அன்றைக்கி பெருமாள் கோயில் போயிட்டேன் தெரியாமல். அர்ச்சகர் வந்தார், தேங்காவை கொடுத்தேன். கொடுத்த உடனே நட்சத்திரம் சொல்லுங்கோ அப்படின்னாரு. சொன்னேன். ஏன்னா நம்ம நட்சத்திரம் நம்மளுக்கு தெரியுது சொல்லிட்டேன். அவர் அத்தோட சும்மா இல்லாமல் பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கோன்னாரு. நம்ம வெட்டிங் டேவே மறப்போம். உண்மையிலே மறந்துட்டேன். இவ சொல்லுவான்னு நினச்சி திரும்பி பார்க்குறது சொல்ல மாட்டா. அவளுக்கு என்னென்னா நான் சொல்கிறேனா இல்லையா பாருன்னு. இப்போ தெரியாதுன்னு சொன்னால் போகும்போது எனக்கு அர்ச்சனை விடும். இவர் போய் தொலைய மாட்டுறாரு, சொல்லுங்கோ பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கன்னு. அப்போ தான் தெரிஞ்சது நிறைய ஆம்பளை கோயிலுக்கு வந்து சாமி மேலே அர்ச்சனை பண்ணுறான்.
நிறைய பேர் பார்த்துருக்கேங்க. அர்ச்சனை வந்துட்டு தேங்காய் குதிரை சாமி பேருக்கு பண்ணுங்க. டேய், சாமி பேருக்கு நீ என்ன பண்ணுறது? நீ ஆசீர்வாதம் கொடுக்குறியா சாமிக்கு? ஏன்னா இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு. அவன்லாம் தெய்வம் சார், சீனியர். நம்ம அது தெரியாத இவர் பாரியாள் பாரியாளுன்னாரு. அப்போவும் நான் தெளிவாக இருந்தேன். டக்குன்னு அவனை திரும்பி இங்கே பார், இந்த பரிகார ஸ்தலப்படி அவங்கவுங்க வாயால் நட்சத்திரம் சொன்னதான் பலிக்கும். போ, வேறு வழி இல்லை சார். வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் ரெண்டும் வரும். நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சிரித்து எதையுமே நேர்மறையாக பார்க்க ஆரம்பித்து விட்டால் உங்களுக்கு என்றைக்குமே மகிழ்ச்சி. அதற்கு சிரிக்க துவங்கணும்.